இவருக்கும் வணக்கம் கும்பராசினிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று இதை செய்தால் நிச்சயம் பத்து கோடி கிடைப்பது உறுதி அப்படி இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம் அந்த இன்றைய பொறுத்த வரைக்கும் தை அமாவாசையாக கருதப்படுகிறது அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கும் தை அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் உள்ளன முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாக அமைகிறது அப்படி இந்த அமாவாசை அப்படினா என்ன என்று பார்க்கும்போது அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும் சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது வாசிய என்றால் வசிப்பது என்ற பொருள் அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பதை குறிப்பிடுவதே இந்த நாளை அமாவாசை என குறிப்பிடுகிறோம் அது மட்டுமில்லாமல் மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை உள்ளது தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை அமாவாசை நீங்கி ஆரோக்கியம் செல்வம் வெற்றி மகிழ்ச்சி அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த தை அமாவாசை அமைகிறது இந்த அமாவாசை விரதத்தை பொறுத்த வரைக்கும் மாதந்தோறும் அமாவாசை தீதி வந்தாலும் தை ஆடி மற்றும் புரட்டாசி வந்தாலும் தை ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் முதல் அமாவாசையாகும் பித்திரதோஷம் பித்திருசாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் தவறாமல் மேற்கொள்ள வேண்டும் இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க காரணம் என்ன என்று பார்க்கும் ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவான உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகிறது அப்படி செல்லும் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்ரலோகத்தை அடையும் அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்திரலோகத்திலேயே தங்கி இருக்கும் இதற்கிடையில் பித்ரலோகத்தில் இருக்கும் போது பசிதாகம் ஏற்படும் ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள் இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திர உச்சரித்து சடங்குகளை செய்வது இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள் இதனால் மனம் மகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன இதனால் இன்றைய நாளில் முன்னோர்களை வழிபடுவது பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்